தலைவா, நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் கூட பண்ண வேண்டியதில்லை, இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணிங்கன்னா போதும் அப்படின்ட்டு பாஜக தலைமை தலைவர் Rajinikanth அவர்களுக்கு தூது விட்டுருக்கிறதா ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. அந்த செய்தியில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது தேர்தல் நெருங்கிட்டுருக்கு, வருகிற ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி எம்பி எலெக்ஷன் நடக்க போகுது. ஸோ அதனால் எல்லாருமே சும்மா பரபரப்பான பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பாஜகவுக்கு வந்து முன்ன இருந்ததை விட இப்போ அதிக செல்வாக்கு கிடச்சிருக்கு. மோடி வேறு நிறைய டைம் வந்துட்டு வந்துட்டு போகிறாரு. அதனால் இந்த தடவை பாஜக வந்து ஒரு குறிப்பிட்ட இடங்களை வெல்லணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. அதுக்கு அவங்க என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் கச்சிதமாக பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களையும் சந்தித்து பேசியிருக்காங்களாம். ஆனால் தலைவரை பொறுத்தவரையும் அவர் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்ன பிறகு கண்டிப்பாக யாருக்கும் ஆதரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பில்லை. தலைவர் ஆதரவே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு தலைவருக்கு வந்து பாஜக தரப்பினர் வந்து ஒரு வேண்டுகோள் மாதிரி ஒரு விஷயம் வச்சுருக்காங்க அப்படின்னு அந்த செய்தியில் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது மோடி அவர்கள் வந்து கடந்த பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்காங்க. ஸோ அதில் நடந்த ஒரு நல்ல விஷயங்களை மட்டும் நீங்கள் ஒரு போஸ்ட் மாதிரி உங்கள் ட்விட்டர் பக்கத்தில் போட்டிங்கன்னா போதும், மீதியை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு பாஜக தரப்பினர் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுக்கு ஒரு தூது விட்டுருக்கிறதா அந்த செய்தியில் போட்டிருந்தாங்க. இது வந்து பிரபல நாளிதழான தினமலரில் வெளியாயிருந்த ஒரு செய்தி தான். ஆக்சுவலாக தலைவரோட ஆதரவு இனி யாருக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் தலைவர்கிட்ட அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். நீங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் கூட பண்ண வேண்டியதில்லை, ஒரே ஒரு போஸ்ட் மட்டும் போட்டிங்கன்னா போதும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ தலைவரோட வேல்யூ எந்த அளவுக்கு இருக்கும்? என்னதான் தலைவர் வந்து அரசியலே வேணாம் அப்படின்னு ஒதுங்கினாலும் அரசியல் அவரை விடுறதா இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக தலைவரை வந்து அவங்க கூப்பிட்டே தான் இருப்பாங்க. பட் இது எல்லாத்துக்கும் தலைவர் என்ன பதில் சொல்கிறார் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம்.